இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு 40 நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது, அவருக்காக நாம் வாழ தீர்மானிக்கிற பொழுது அவரால் இந்த உலகத்தால் நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். இந்த உலகம் நம்மை வெறுக்கிறது. அதனால் வருகிற வேதனைகளை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை அன்பு செய்தீர்கள் என்றால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். இந்த உலகத்தை நீங்கள் அன்பு செய்தீர்கள் என்றால் இந்த உலக இயல்புக்குள்ளே உலக போக்கின்படி வாழ நினைப்பீர்கள். மாறாக நீங்கள் என்னை அன்பு செய்தால் நீங்கள் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் சிந்திக்க வேண்டியது, கிறிஸ்துவுக்காக வாழ தீர்மானித்திருக்கிற நான், உயிர்த்த இயேசுவின் சாட்சியாய் வாழ விருப்பப்படுகிற நான், என் வாழ்விலே ஏற்பட போகிற துன்பங்கள், என் வாழ்க்கையிலே வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் என் இயேசுவுக்காக ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையை பெற்றிருக்கிறோமா? யார் ஒருவர் இயேசுவை முழுமையாய் அன்பு செய்கிறார்களோ, யார் ஒருவர் இயேசுவை முழுமையாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் இயேசுவின் கட்டளைகளை கடைபிடிக்கிற பிள்ளைகளாயிருப்பார்கள். அவர் கூறுகிற வார்த்தையின்படி, அவர் கற்றுக் கொடுக்கிற வார்த்தையின்படி வாழ்கிற பிள்ளைகளாய் வாழ்வார்கள். அப்பொழுது துன்பத்தின் மத்தியில் அவர்களுக்குள்ளே மகிழ்ச்சி இருக்கும். துன்பத்தின் மத்தியிலே அவர்கள் ஒரு பெரு மகிழ்ச்சியை காண்பார்கள் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு உணர்த்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்வது, என் மகிழ்ச்சி உங்களுள் நிறைவடைய. ஆண்டவருடைய மகிழ்ச்சி என்பது அவருக்காக, இயேசுவுக்காக சாட்சியாய் நம்மை கையளிப்பது. இயேசுவின் சாட்சியாய் இந்த உலகத்திலே பயணிக்கிற பொழுது நம்மை குறித்து அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். அந்த மகிழ்ச்சி நம்மிலே நிறைவடைகிறது. இயேசு என்னோடு இருந்து என்னை செயல்படுத்துகிறவராய், என்னை ஆட்கொண்டு வழிநடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் பயணிக்கிற பொழுது எந்த துன்பம் வந்தாலும், எந்த அவதூறு வந்தாலும், எந்த ஏளன பேச்சுக்கள் வந்தாலும் என் ஆண்டவர் என்னுடன் பயணிக்கிறார், அவர் என்னை மகிழ்விக்கிறார், அந்த மகிழ்ச்சி எனக்குள்ளே இருக்கிறது. எதையும் பொருட்படுத்தாமல் தாங்கிக் கொண்டு வாழக்கூடிய ஆற்றலை, வல்லமையை ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறார் என்ற உணர்வோடு நாம் பயணிக்க முடியும். ஆகவே இந்த நாளிலே நாம் உறுதி ஏற்க வேண்டியது, கிறிஸ்துவுக்காய் நாம் வாழ தீர்மானிக்கிற பொழுது கிறிஸ்துவ வாழ்வில் ஏற்படுகிற துன்பங்கள் அனைத்திலும் நாம் மகிழ்ச்சியாய் அதை கடந்து செல்ல வேண்டும். துன்பம் என்பது அது மகிழ்ச்சியின் அடையாளமாய் மாற வேண்டும், வேதனையின் அடையாளமாக அல்ல, மகிழ்ச்சியின் அடையாளமாய் மாற வேண்டும் என்று ஆண்டவர் வலியுறுத்துகிறார். ஆகவே இந்த நாளில நாம் கிறிஸ்துவின் சாட்சியாய் மாறி அவருடைய மகிழ்ச்சி நம்மிலே நிறைவு கொள்ள முயற்சி செய்வோம், அவரிலே நடப்போம்.